Thirumoolar Thirumanthiram. சமயங்கள் ஒன்றே. ஈட்டிய தேன் பூமணம் கண்டு இரதமும் கூட்டிக் கொணர்ந்தொரு கொம்பிடை வைத்திடும் ஓட்டித் துரத்திட்டு அது வலியார் கொளக் காட்டிக் கொடுத்தது கைவிட்டவாறே. தேனை உண்ண நினைக்கும் வண்டுகள் மாமலர்களைத் தேடி அலைந்து அந்த மலர்களில் இருந்து இனிமை மிக்க தேனை திரட்டி எடுத்துக்கொண்டு உச்சி மரக்கிளையிலே பாதுகாப்பாக பத்திரமாக கூடு கட்டி வைக்கின்றன. மலர்களில் உள்ள தேன்களை தேனீக்கள் உடனே சாப்பிட்டு மகிழலாம். ஆனால் அந்த தேனை தனக்கு தேவையான போது சாப்பிட்டு மகிழ்வடையலாமே என்ற எண்ணத்தில் கூடுகளில் தேனை சேர்த்திடும் வண்டுகளை வலிய மனிதர்கள் தெரிந்து கொண்டு அவைகள் கட்டிய கூடுகளுக்கு தீயிட்டு தேனீக்களை துரத்திவிட்டு அந்த தேனடைகளை எடுத்துக் கொள்கிறார்கள். அந்த தேனீக்கள் சோம்பேறித்தனம் சிறிதுமில்லாமல் சுறுசுறுப்பாக இயங்கி தாங்கள் கட்டும் தேன் கூடுகளை மனிதர்களுக்கு தாமே காட்டிக் கொடுத்து தாங்கள் சேகரித்த தேனையும் இழந்து உயிரையும் விடுகின்றன. தேனீக்களைப் போன்று மனிதர்கள் பாடுபட்டு தேடி சேர்த்து வைக்கும் பணத்தை கள்வர்கள் தெரிந்து கொண்டு கொள்ளையடித்து சென்று விடுகின்றனர். ஆகவே மனிதர்களும் தாங்கள் சம்பாதித்த பணத்தை தங்கள் குடும்பத்தினர் நலமாக வாழ செலவு செய்வதுடன் மீதியுள்ள பணத்தை புதைத்து வைக்காமல் நல்லறங்கள் செய்ய பயன்படுத்த வேண்டும். பணத்தை பயன்படச் செலவிடுவதால் மனதிற்கு மகிழ்ச்சியும் அமைதியும் பெருகும். ஆகவே பணத்தை தவறான முறையில் சேர்த்து வைத்து கள்வர்களுக்கு காணிக்கையாக்காமல் நல்லறங்கள் செய்வீர் என்று திருமூலர் வலியுறுத்தி கூறுகிறார். திருமூலர் திருமந்திரத்தை தொடர்ந்து சொல்வேன். நன்றி, வணக்கம்.